ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி வந்து வெனஸ்டே மார்னிங் என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு விளக்கு ஏற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு என் பையனுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு முசலி தாங்க கொடுத்துருந்தேன், நட்ஸ்லாம் போட்டு. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் இது மாங்காய் வந்து உப்பும் சில்லி பவுடரும் போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ அவர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார். இன்றைக்கி மார்னிங் ரொம்ப சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி ஒட்டரெல்லாம் அடித்து பெட் கவர்லாம் மாற்றி கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு லெவன் தேர்ட்டிக்காக வந்து எங்கள் அத்தை எனக்கு வந்து ராகி கஞ்சி வச்சு கொடுத்தாங்க. நானும் அவங்களும் குடித்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லன்ச் தாங்க ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் லெவன் தேர்ட்டிக்காக. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு லன்ச் மெனு தான் எங்கள் வீட்டில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. ஒயிட் ரைஸ் அதுக்கப்புறம் வந்து சௌ சௌ வந்து பருப்பு வந்து போட்டு கூட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணேன். அப்புறம் வந்து எக் வந்து மசாலா மாதிரி போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் ரசம். இவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச். உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து நான் எப்போவுமே காஃபி தான் குடிப்பேன். எனக்கு டீ வந்து அவ்வளோவா பிடிக்காது. எப்போனா அக்கேஷனாக தான் வந்து டீ குடிப்பேன். ஸோ எனக்கு வந்து நான் டெய்லி வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து காஃபி வந்து குடிப்பேன். காஃபி குடித்தா தான் எனக்கு அந்த டேவே வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் எங்கள் அத்தை எங்கள் மாமாவுக்கு வந்து நான் டீ போட்டு வச்சுருவேன். அவங்க ரெண்டு பேர் டீ தான் குடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என் பசங்களுக்கு வந்து நான் பால் எடுத்து வச்சுருவேன். ஸோ ஈவினிங் இப்படி தாங்க போச்சு. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில்லி சீஸ் டோஸ்ட் தாங்க பண்ணியிருந்தேன். அப்புறம் நைட் வந்து டின்னருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜஸ்தானி ஸ்டைல் பியாஸ்கி பராத்தா. இது ரெசிபி தனியாக வரும். ஸோ இன்றைக்கி vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.